தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஏசாயா 30:19 வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாய் இருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டே இராய். உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். பாருங்க, சீயோனை சேர்ந்த ஜனங்கள் சொன்னாக்க இப்ப சபையை சேர்ந்த ஜனங்கள் ஆண்டவரோட பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது நீங்க ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், ஆண்டவரை பற்றி நன்றாக அறிந்த பிள்ளைகளாக இருக்கலாம். அவர்கள் வந்து ஜனங்கள் எருசலேமில் வாசமாக இருப்பார்கள், தேவ ஆலயத்தில் வாசமா இருப்பார்கள். அப்ப வந்து ஆண்டவரோட பிள்ளைகளாகிய நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவர் அறிந்தவர்களா இருந்தாலும் சரி, வாசமா இருப்பார்கள். இனி நீங்க அழுது கொண்டு இருக்க இராய் அப்படின்னு சொல்லுவது, நீ அழுது கொண்டு இராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனும் மறு உத்தரவு அருளுவார். பாருங்க, நீங்க வந்து அநேக காரியங்களை நினைச்சு நீங்க அழுது கொண்டு இருக்கலாம், கண்ணீர் வடிச்சு கொண்டு இருக்கலாம். இந்த இவ்வளவு நாட்களாக நான் வந்து ஜெபிக்கிறேனே, என்னோட ஜெபத்துக்கு பதில் இல்லையே, நான் அழுது கொண்டிருக்கிறேனே, என்னுடைய கண்ணீருக்கு பதில் இல்லையே, யார் எனக்கு பதில் தருவா, நான் இப்ப இருக்கிறேனே சொல்லி நீங்க ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். யாருமே வந்து என்னுடைய கண்ணீருக்கு வந்து உதவி செய்ய யாருமே இல்லையா, எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி எல்லாம் நீங்க ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இனி நீ அழுது கொண்டு இராய் அப்படிங்கிறாரு. இனி நீங்க அழுக மாட்டீங்க. ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தருவாரு, உங்களுடைய கண்ணீருக்கு பதில் தருவாரு. சீக்கிரமாக ஆண்டவர் உங்களுடைய சத்தத்துக்கு அவர் உருக்கமா இறங்கி அதை கேட்ட உடனே மறு உத்தரவு அருளுவார். உங்களுடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறாரு, உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறாரு, உங்க அழுகிற சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறாரு. நீங்க வந்து ஆண்டவர் கேட்கலன்னா நீங்க வந்து நினைச்சு வந்து வருத்தமாக நினைக்க வேண்டாம், வந்து சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவர் வந்து உங்களுடைய சத்தத்தை கேட்டு கொண்டிருக்காரு, உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறாரு, உங்களுடைய வந்து வேதனை ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்காரு. உங்களுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் சீக்கிரமாக பதில் தருவாரு, உங்க கண்ணீருக்கு சீக்கிரமா பதில் தருவாரு. உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்காரு, உங்க அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டு கொண்டிருக்காரு. சீக்கிரமாக ஆண்டவர் பதில் தருவாரு. நீங்க ஆண்டவர்கிட்ட நெருங்குறத, ஆண்டவர்கிட்ட நெருங்கி ஜெபம் பண்றத வந்து நீங்க விட்டு விடாதீங்க. நீங்க சோர்ந்து போகாதீங்க. தேவ ஆலயத்திலிருந்து கண்ணீர் வடிக்கிறத நீங்க வந்து விட்டு விடாதீங்க. சீயோன்ல வாசமா இருக்கிறத நீங்க விட்டு விடாதீங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட நெருங்க நெருங்க, கண்ணீர் வடிக்க வடிக்க ஆண்டவர் கண்டிப்பா பதில் உண்டு. இவ்வளவு நாளாக வடிச்ச கண்ணீருக்கு ஆண்டவர் சீக்கிரமாக பதில் தருவாரு. இனி நீங்க அழுக மாட்டீங்க, நீங்க சந்தோஷப்படுவீங்க. நீங்க வடிச்ச கண்ணீரை நினைச்சு ஆண்டவர் என்னுடைய ஜெபத்துக்கு பதில் தந்தாரு, என்னோட கண்ணீருக்கு பதில் தந்தாருன்னு சொல்லி நீங்க ஆண்டவர் நோக்கி துதிக்க போறீங்க. அநேக சாட்சிகளாக அதை சொல்ல போறீங்க. தேவ பிள்ளைகளே, இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளே, உங்களுடைய கண்ணீருக்கு பதில் உண்டு, உங்களுடைய அழுகை சத்தத்துக்கு பதில் உண்டு. சீக்கிரமாக ஆண்டவர் இறங்கி உங்களுடைய கண்ணீருக்கு பதில் தரப்போறாரு, உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா, அந்த வார்த்தையை கேட்ட ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பேர் பேராக நீங்க தொடுங்கப்பா. யாரெல்லாம் அந்த சத்தத்தை கேட்டார்களோ ஒவ்வொருத்தரையும் தேவாதி தேவன் தொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே அழுது கொண்டிருக்கிறார்களோ, கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கிறார்களோ அப்பா, உமது ஸ்தோத்திரம் நோக்கி கதறி கொண்டிருக்கிறார்களோ, தெய்வமே அவர்களுடைய சத்தத்தை கேட்டது அப்பா, நீங்க ஆண்டவரே சீக்கிரத்துல நீங்க பதில் கொடுக்கணுமே ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம், தோத்திரம் தகப்பனே, உமது ஸ்தோத்திரம் அப்பா. ஆகாருடைய கண்ணீரை கண்ட தேவன் ஆண்டவரே ஏசாப்பா, உமது ஸ்தோத்திரம், தோத்திரம் ஐயா. ஏசா கண்ணீர் வடிச்சும் பொழுது ஆண்டவரே அவருடைய கண்ணீரை நீங்க பார்த்த தேவன் ஆண்டவரே ஏசாப்பா, உமது ஸ்தோத்திரம். விதவை ஆண்டவரே தன்னுடைய மகனை இழந்த பொழுது கண்ணீர் வடிச்சு கொண்டு வரும் பொழுது அவருடைய கண்ணீரை பார்த்த தேவன் ஆண்டவரே ஏசாப்பா, நீர் கண்ணீர் பதில் கொடுக்கிற தேவன், அழுகிற சத்தத்துக்கு நீர் பதில் கொடுக்கிற தேவன் இயேசுவே உமது ஸ்தோத்திரம் ஐயா. உங்களுடைய பிள்ளைகளையும் தேவாதி தேவன் ஆசீர்வதிங்க. இன்றைய தினத்துல ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. அப்பா, நீர் கண்ணீரை துடைக்கிற தேவன் ஆண்டவரே ஏசாப்பா, உமது ஸ்தோத்திரம், தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, அந்த நாள் கூட ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிறவர்களுக்கா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம். பிள்ளைகள் பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இவர்களெல்லாம் என் தேவாதி தேவன் ஆசீர்வதியும். இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா, உமது ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்குங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம். ஏசாப்பா, உமது ஸ்தோத்திரம். நாள் கூட ஆண்டவரே அப்பா வியாதியில படுக்கையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். மருத்துவர்னால கைவிடப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறேன். தெய்வமே உமது ஸ்தோத்திரம். எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க, நல்லா சுகம்பலத்தை கொடுங்க. அவர்களுடைய கண்ணீர்களுக்கு நீங்க பதில் கொடுங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரப்பா. நன்றி தகப்பனே, உமது ஸ்தோத்திரம் அப்பா. அந்த நாள் ஆண்டவரே கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. உமது ஸ்தோத்திரம். ஆண்டவரே கடன் பட்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசாப்பா, உமது ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தருடைய கடன் பிரச்சனைகளை மாற்றுங்க. கடை வியாபாரங்களை தேவன் ஆசீர்வதிங்க. விவசாயிகளை தேவன் ஆசீர்வதிங்க. விவசாயங்களை பாதிக்கப்படாதபடி உதவி செய்யுங்கப்பா. அப்பா, எங்க தேசத்துல ஆண்டவரே தேவையற்ற மழைகளை பேஞ்சு ஆண்டவரே விவசாயத்தை கெடுக்காதபடி தெய்வமே நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே விவசாயம் செய்யறவர்களுக்கு ஏற்ற பலனை கொடுங்க ஐயா. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. அவர்களுடைய கஷ்டங்களுக்கு ஏற்ற பலனை கொடுங்க தகப்பனே. அவர்களுக்கு உம்முடைய பாதுகாப்பு கொடுங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, உமது ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிற ஐயா. ஊழியக்காரங்களுக்காக ஸ்தோத்திரம், பரிசுத்தவங்களுக்காக ஸ்தோத்திரம். இதை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைங்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. தெய்வமே எல்லாரும் இந்த நாள்ல ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா, எல்லாருடைய கண்ணீரை நீர் பார்த்து கொண்டிருக்கிறீங்களப்பா. சீக்கிரமா உங்க பிள்ளைகளோட சத்தத்துக்கு நீர் பதில் கொடுங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இவைகளெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.